எல்லோரும் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே நவநாள் திருப்பலியில இது மூன்றாம் நான்காம் நாள் திருப்பலி நிறைவேற்ற வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அது எந்த நாள் என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த நாட்களில் தான் நான் உங்களோடு இருந்து திருப்பலி நிறைவேற்றுவதற்காக வேண்டிய ஞாபகம் எனக்கு இருக்கிறது. அதனால தான் கேட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. உங்கள் ஆலயத்தை பார்க்கிற பொழுது நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். அற்புத குழந்தை இயேசும் எல்லா செல்வங்களையும் வாரி உங்களுக்கு வழங்க வேண்டும். முன்னுரையில் வாசிக்கப்பட்டதைப் போல பதினாறு செல்வங்களையும் நீங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். குழந்தை இயேசு உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மைய சிந்தனையானது அற்புத குழந்தை இயேசு பரிவில் பகலவன். இன்றைக்கு அறிவியல் வளர்ந்து விட்டது. இன்றைக்கு எல்லோரும் ஏதோ ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். வேலை நிமிடம் இல்லைன்னா வெளியூரில் போய் வெளியூரில் போய் நம்ம செட்டில் ஆகிறோம். இப்போ அருகாமையில் இருக்க கிராமங்களிலிருந்து பரமக்குடி டவுனுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அருமையான வீடை கிராமங்களில் கட்டி வச்சிருப்போம். யார் யாரெல்லாம் கிராமங்களில் அருமையான வீடை கட்டி வச்சிருக்கீங்க கை தூக்குவாங்க. வீடு இருக்கிறவங்க கை தூக்குவோம். கிராமங்களில் வீடு இருக்குது அப்படின்னு சொல்றவங்களாம் கை தூக்கு பார்ப்போம். ரைட். கிராமங்களில் வயதானவங்க இருக்கிறாங்களா? வயதானவர்கள் இருக்கிறார்களா? அவர்கள் அங்கே இருக்கிறாங்களா, உங்களோட இருக்கிறாங்களா? நிஜமா உங்களோட இருக்கிறாங்களா? அப்ப ஊர்ல விவசாயம்னா யார் பார்ப்பாங்க? அதெல்லாம் இல்லை சாமி. சரி, இங்க இருக்கக்கூடியவர்கள ஒரு சில பெற்றோர்கள் முதியவர்கள் என்ன செய்வாங்க? அப்பா ராசா, எனக்கு இந்த டவுன் வாழ்க்கையெல்லாம் பிடிக்காது, எனக்கு காலையில் எந்திரிச்சோமா, ஒரு சொம்பு தண்ணி குடிச்சோமா, இப்படி கடற்கரை கம்மாக்கரை ஓரமாக போனோமா, அப்படி இருந்தால் தான் என்னுடைய லைஃப் ஓடும். அல்லது தண்ணி வாய்ச்சி போனோமா, கருதறுக்க போனோமா, உரம் போட போனோமா, உழுக போனோமா, என்ன நான்லாம் வரல ராசா, நீ வேணா போ என்று சொல்லுகிற பெற்றோர்கள் நிறைய உண்டு. ரைட். ஒரு காலத்தில் அவர்கள் முதியவர்கள் ஆகிவிட்டார்கள். விவசாயத்தை பார்க்க முடியாத ஒரு சூழல். ஆனாலும் கூட அந்த காலகட்டத்தில் நம்ம மகனுக்கு மகளுக்கு என்ன சேர்த்து வைக்க முடியுமோ அதை சேர்த்து வைத்து கொண்டு சேர்த்து வைத்துக் கொண்டே இருப்பார்கள். இப்ப ஒரு கட்டத்தில் அவங்க வயதானதுக்கு பிறகு, அதாவது தங்களுடைய உணவை தாங்களே சமைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிற போது அவங்க எந்த நிலையில் இருப்பாங்க? அவங்களுக்கு தேவைப்படுவது என்ன? என்ன அவங்களுக்கு தேவைப்படுவது என்ன? அவங்களுக்கு என்ன தேவைப்படும்?
கறி சாப்பாடா, உணவா? என்ன தேவைப்படும்? உணவு. வயசான இடத்துல அவங்களே உணவை சமைச்சு சாப்பிட முடியல அப்படின்னா என்ன தேவைப்படும்? சாப்பாடு தேவைப்படும். அதை தாண்டி ஒன்று தேவைப்படுகிறது. அதுதான் அதுதான் இரக்கமும் பரிவும். இன்றைக்கு அந்த பரிவு தான் நமக்கு மைய சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் நூற்றி மூன்றுல நான்காவது வசனம் என்ன சொல்றது அப்படின்னா, ஆண்டவர் தனது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு வந்து இரக்கத்தை மிகுதியாக நமக்கு பொழிகிறார். அவருடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை, பரிவிற்கும் அளவே இல்லை. இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பரிவு. நான் கேட்ட உடனேயே உங்க அப்பா அம்மாவுக்கு, வயசானவங்களுக்கு, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, வயதான காலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாத காலத்துல என்ன அவங்களுக்கு தேவைப்படும் என்று சொல்லும்போது, உணவுக்கு முன்னாடியே உணவுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவைப்படும் அவங்களுக்கு அப்படின்னா பரிவு, இரக்கம் என்று அருமையாக சொன்னீர்கள். அப்ப பரிவு என்ற சொல்லுக்கு அனுதாபம், இரக்கம், கருணை, அன்பு, மரியாதை என்று பலவித காரணிகளை சொல்லலாம். இதெல்லாம் உள்ளடக்கியதுதான் பரிவு என்று சொல்லலாம். இப்ப எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் கஷ்டப்படுறாரு வச்சுக்கோமே, நம்ம கண் முன்னே பார்க்கிறோம், ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறார், அல்லது நீங்க கேட்குறீங்க, கஷ்டப்படுற அந்த சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்க அவங்கள்ட்ட கேட்குறீங்க, விசாரிக்கிறீங்க. இதனால் அவர்களின் மேல் உங்களுக்கு ஏற்படுவது என்ன? இரக்கம். இதையும் கூட ஒரு விதமான பரிவு என்று சொல்லலாம். ஒருத்தர் கஷ்டப்படுறான், இந்த கஷ்டப்படுற சூழ்நிலையை பார்க்குறோம், பார்த்துட்டு போய் கேட்குறோம். பார்த்தீங்கன்னா, நீங்க எத்தனையோ பேர் ஆங்கிலத்துல இன்டிஃபரன்ஸ் என்று சொல்லுவார்கள், கண்டு கொள்ளாமை. உலகத்துல அணுவை கூட உடைச்சிடலாம். ஐன்ஸ்டீன் சொல்லுவார், அணுவை கூட உடைத்து விடலாம், ஆனால் இந்த இன்டிஃபரன்ஸை உடைக்கவே முடியாது. It is very difficult, it is very easy to break an atom, but it is very difficult to break indifference அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா மனுஷங்களை, பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்களை, உறவுக்காரங்களை, நேசக்காரங்களை கண்டுகொள்ளாதது கண்டுகொள்ளாதது வந்து எந்த அளவுக்கு மனிதனை அது இழிவான நிலைக்கு தள்ளும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மனிதர்களை நாம் வந்து கேவலப்படுத்தணும் அப்படின்னா, அவமானப்படுத்தணும் அப்படின்னா கண்டுகொள்ளாமையே என்ன வச்சுக்கோங்களேன், அதுவே மிகப்பெரிய தண்டனை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா. அதனால சில குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனைகள் உண்டு. எந்த குடும்பத்துல பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அப்ப எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை. அப்ப ஒரு சில கணவன்மார்கள், மனை கணவன் அல்லது மனைவி இப்படிலாம் சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, என் கணவர் என்ன பேசி வருஷக்கணக்கில் ஆச்சு, என் கணவர் எதுவுமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, என் பிள்ளைகளை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, பிள்ளைகளோட தேவையை சந்திக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் கண்டுகொள்ளாமை. கணவர் மனைவி, அதே போல மனைவியும் என் பேச்சை கேட்கறது இல்லை சாமி, அவள்கிட்ட பேசி ஆறு மாதம் ஆகுது சாமி, இதெல்லாம். ஆக என்ன காரணம்? அங்கே இரக்கம் இல்லாத காரணம். அங்கே பரிவு காட்ட நாம் தவறி விடுகிறோம். கேட்க கூட நமக்கு நேரம் இல்லை. அப்ப ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவனை பார்த்து என்னப்பா செய்யுது உனக்கு, என்ன செய்கிற அப்படின்னு யாராவது கேட்கறான்னு வச்சுக்கோங்க, அதுதான் உண்மையான பரிவாக இருக்கும் என்பதை, அவங்க மேலே ஏற்படுகிற அந்த இரக்கத்திற்கு இன்னொரு பெயர் தான் பரிவு என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். மற்றவர் கஷ்டப்படுவதை பார்த்து அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வதும் ஒரு விதமான பரிவு. அதையும் தாண்டி நம்ம வந்து பொருளாதார உதவி உதவி மட்டும்தான் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். மாறாக நம்முடைய உடனிருப்பும் ஆறுதலான பரிவு காட்டக்கூடிய நமது செயல்பாடுகளும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், ஏன் அங்கே நம்முடைய ஆண்டோர்கள் பெரியவர்கள் அந்த காலத்துக்கு இந்த காலம் வரை எல்லோரும் ஃபாலோ பண்ணிடுவாங்க. என்ன அப்படின்னா, நம்முடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது உடல் உள்ள சுகம் இல்லாமல் இருந்தால் அவங்கள போய் பார்க்கணும். ஆமாவா இல்லையா? அந்த காலத்துல வீட்டுக்கு வீடு திண்ணை இருந்தது. இன்றைக்கு திண்ணைகள் எல்லாம் மறைந்து காம்பவுண்ட் சுவராக மாறிவிட்டது. காலங்கள் காலங்களுக்கு ஏற்ப நம்மளும் மாறிவிட்டது. அன்னைக்கு ஏன் அந்த திண்ணை, அந்த திண்ணையில நடந்து போறவன் கொஞ்சம் வயசானவனாக இருக்கலாம், உடம்பு முடியாதவன் இருக்கலாம், உட்கார்ந்து போகலாம், அல்லது நாலு பேர் உட்கார்ந்து பேசி நல்லா சிரிச்சு கலகலன்னு நோய் விட்டு வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவோம் போல. அதனால தான் அந்த காலத்தில் திண்ணை இருந்தது. ஆக இப்படியாக அந்த காலத்தில் அந்த காலத்துல காலம் வரை எல்லோரும் செய்யணும். யாருக்காவது உடம்பு முடியல அப்படின்னா நம்ம போய் அவங்கள பார்க்கணும், அப்படிதானே? என்ன காரணம்? நம்முடைய காசு தான், நம்ம நம்ம கொடுக்குற பணம் தான் அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பது கிடையாது. மாறாக நாம் சென்று பார்க்கிறோம் பாருங்க, நம்முடைய உடனிருப்பு பாருங்க, நம்முடைய ஆறுதலான வார்த்தைகள் பாருங்க, அதுதான் அவர்களுக்கு உண்மையிலே சுகத்தை தரும், அதுதான் அவர்களுக்கு உண்மையான மருந்தாக இருக்கும், அதுதான் உண்மையான பரிவாக இருக்கும். ஆங்கிலத்துல இரக்கத்துக்கு எம்ப சிம்பத்தி என்று சொல்கிறார், பரிவுக்கு எம்பத்தி என்று சொல்கிறார். இப்ப இரக்கத்துக்கும் பரிவுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். ஒரு குடும்பத்துல தாய் தந்தை மகன், இந்த மகனுக்கு எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிப்பான்னு நினைக்கிறேன். இந்த கணவன் மனைவியும் அப்பாவும் அம்மாவும் டெய்லி வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வர்றாங்க. அப்ப இப்படியாக காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மகன் என்ன செய்யணும், அப்பாட்ட அப்பா அப்பாட்ட ஒரு கேள்வி கேட்கணும், ரொம்ப நாளாக ஒரு கேள்வி நினைச்சிட்டு இருக்கான், நான் பயந்துட்டு கேட்கல. ஒரு நாள் நைட்டு கேட்டான். என்ன கேட்டான் அப்படின்னா, அப்பா அதாவது டெய்லி இரவு தோறும் இரவு சாப்பாட்டுக்கு நீங்க ஒரு தீந்து போன கறி பிடித்த அந்த ரொட்டி துண்டுகள் சப்பாத்தியாக கூட இருக்கலாம், அதையே நீங்க சாப்பிடுறீங்களே ஏப்பா அப்படின்னு கேட்கணும். எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகம். அப்போ மகனை அப்படியே அரவணைச்சுக்கிட்டு தந்தை சொன்னாரா, இல்லைப்பா இங்கே பாரு, நீ ஸ்கூலுக்கு போகிற, நானும் அம்மாவும் உனக்காக கஷ்டப்பட்டு டெய்லி காலையில் அம்மா சீக்கிரம் குளிக்கிறா, சமைக்கிறா, அப்படியே எல்லாரையும் எனக்கு சமைச்சு எல்லாம் சாப்பாடு கட்டுறா, உனக்கு கட்டுறா, அப்புறம் அவளும் கட்டிட்டு போகிறா. சாயந்தரம் தான் நாங்கள் ரெண்டு பேர் வர்றோம். அவள் இரவு நேரம் ஆகிடுது. வந்த உடனே மற்ற எல்லா வேலைகளையும் பார்த்து விட்டு மறுபடியும் அவள் இரவு உணவு சமைக்கிறாள். அப்படி சமைக்கும் போது வேக வேகமாக அவள் சு ரொட்டி சப்பாத்தி சுடுறா. அப்போ சுடும்போது ரெண்டு ரொட்டி மூணு ரொட்டி கருப்பு ரொட்டியாக வந்துடுதுப்பா, நான் வந்து இந்த கறி பிடிச்சி வந்துடுதுப்பா. அப்போ என்ன செய்யறேன்னா அதை நான் சாப்பிட்டு ஒருவேளை நான் சாப்பிட வச்சுக்குவேன், அது வேஸ்ட்டாக போயிடும். அப்போ அம்மா அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சாங்க, உனக்கு எனக்கு சமைச்சா, அப்போ நான் அதை யாருமே சாப்பிடல அப்படின்னா அவள் மனசு போடுவா, அவள் மனசு போடக்கூடாது. ரெண்டாவது நான் சாப்பிட்றேன்னா அவள் தானே சாப்பிடுவா, அதனால தான்ப்பா நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த மகன் சொன்னான்னா, சரிங்கப்பா நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனால் இன்னொன்னையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவுக்கு இனிமேல் உதவி செய்வோம்ப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவுக்கு மாலையில் பாத்திரம் கழுவுறது, அதை தண்ணி எடுத்து வைக்கிறது, மாவு பிணைஞ்சு கொடுக்குறது, சப்பாத்தி கூட சில சுடுவோம்ப்பா, அம்மா கொடுப்போம், இப்படியாக நாம் செய்வோம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாய் அம்மாவுக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்று ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அதே மாதிரி செய்கிறாங்க. அன்று இதுவரை தீர்ந்து போன அந்த ரொட்டி துண்டு பிறகு நல்ல துண்டாக மாறியது, அந்த சுவையுள்ள உணவாக மாறியது. அந்த குடும்பத்திலே மூன்று பேருமே மன மகிழ்ச்சியாக தொடர்ந்து இருந்ததாக அந்த கற்பனை கதை போகிறது. இப்ப இந்த கதையில தந்தைக்கு இருந்தது மனைவி மீது, தந்தைக்கு இருந்தது இரக்கம், அதான் சிம்பதி. அதனால் அந்த தாய்க்கு அந்த மனைவிக்கு பெரிதாக எந்த பயனும் ஏற்பட்டு விடவில்லை. ஒரு நாள் நினைச்சிட்டே இருந்தாராம், மனைவி பாவம், அதனால என்ன சிறந்த கருப்பு ரொட்டியை நம்ம சாப்பிடுவோம், தீஞ்சு போன ரொட்டியை நம்ம சாப்பிடுவோம் நினைச்சு சாப்பிட்டுட்டே இருந்தார். அதனால மனைவியுடைய அந்த துயரமும் தீரவில்லை, அந்த வேலை பளுவும் குறையவில்லை. ஆனால் மகனுக்கு இருந்தது தாயின் மீது பரிவு. அது பரிவு செயலில் காட்டப்பட்டது. பரிவு இரக்கத்தையும் தாண்டி சூழ்நிலையை மாற்ற என்ன செய்ய வேண்டும் என யோசிக்க வைத்தது அந்த அப்பாவையும் மகனையும். பிரியமானவர்களே, இதுதான் இரக்கத்துக்கும் பரிவுக்கும் உள்ள வித்தியாசம். பரிவு என்பது ஒரு சூழ்நிலையே மாற்றி நன்மைகள் ஏற்பட வழிவகுக்கக்கூடியதுதான் பரிவு. இப்ப வருவோம், ஆண்டவர் இயேசு என்ன செய்தார்? ஐந்து மீனையும் ரெண்டு அப்பத்தையும் வைத்து ஐயாயிரம் பேருக்கு பலி கொடுத்தார். ஆமாவா? அந்த தலை ஆட்டுது. ஆமாவா? என்ன ஆமா? என்ன ஆமா? அஞ்சு மீனையும் ரெண்டு அப்பத்தையும் வைத்து எத்தனாயிரம் பேர் பலி கொடுத்தார்? எத்தனாயிரம் பேர் பலி கொடுத்தார்? ஐயாயிரம் பேர். எத்தனை மீன்? எத்தனை மீன்? ஆ, அதனால கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இருக்கணும். எல்லாம் நேரம் உட்கார்ந்து பார்க்கலாம்.
ஐந்து அப்பமும் இரண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு அவர் பலியை கொடுத்தார். ஏன்? அவர் அந்த பிள்ளைகள், அந்த மக்கள் மீது பரிவு கொண்ட காரணத்தினால். பரிவு, அவர் கொண்டிருந்த பரிவு செயலாக்கமாக மாறுகிறது. ஒரு சாதாரணமாக சொல்லி விட்டு விடல. சரிங்கப்பா, சீடர்களை கூப்பிட்டு சார் இந்த பணம் அந்த போய் அந்த ஹோட்டலில் போய் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொல்லல. இவரே உணவாக மாறி இருக்கிறத கொண்டு வா, அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு வா என்று சொல்லி பலுகி பெருகி வயிறார உண்ண வைத்தார் ஆண்டவர் அவர்கள் மீது பரிவு கொண்ட காரணத்தினால். அதே போல மார்க் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தை பார்த்தோம் அப்படின்னா இதே போல நாலாயிரம் பேருக்கு பலுகி கொடுக்கிறார். அங்கே ஏழு அப்பத்தை வச்சு ஒரு சில மீன் துண்டுகளை வைத்து, சரியான மீன் எண்ணிக்கைலாம் சொல்றேன், ஒரு சில மீன் துண்டுகளை வைத்து அங்கே ஏழாயிரம், அங்கே நாலாயிரம் பேருக்கு பலுகி கொடுக்கிறார். அங்கேயும் ஆண்டவர் அவர்கள் மீது பரிவு கொண்ட காரணத்தினால். இப்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்றைக்கு நற்செய்தியில ஆண்டவர் இயேசு பாலகன், பிறந்திருக்கிற இயேசு பாலகன் வளர்ந்த பிறகு ஞானத்திலும் அறிவிலும் முதிர்ந்த பிறகு இப்படிப்பட்ட தன் மக்கள், தன்னை பின்பற்றிய அந்த மக்களை அவர் வயிறார சாப்பிட வேண்டும், பசியாறி விட்டு செல்ல வேண்டும், யாரும் எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாது, அப்படியே சாப்பிடாம அனுப்புனா மயங்கி விழுந்து சோர்ந்து போய் விடுவார்கள் என்ற காரணத்தினாலே அவர்கள் மீது பரிவு கொண்டார். அந்த பரிவு செயலாக்கமாக மாறியதை பார்க்கிறோம். முதல் வாசகம் தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். அங்கேயும் இன்னொரு பரிவு காட்டப்பட்டதை பார்க்கிறோம். முதிர்ந்த வயதில எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக முதிர்ந்த வயதிலே கிழவனாகவும் கிழவியாகவும் இருந்த ஆபிரகாம் சாரா தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததென்றால் அதற்கு என்ன காரணம்? ஆண்டவர், ஆண்டவராகிய கடவுள் அவர்கள் மீது கொண்ட பரிவினால் தான். இப்படி ஏராளமான எடுத்துக்காட்டை சொல்லலாம். ஒரு அருமையான இளவேனில் காலம், இளவேனில் காலம், இளவேனில் காலத்தில் நான் மீண்டும் வருவேன், அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான். வாசிக்க கேட்டோமா? அது என்ன இளவேனில் காலம்? அந்த இளவேனில் காலம் வரும்போது எனக்கு அந்த அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்ல இந்த படித்த காலங்கள் எல்லாம் எனக்கு ஞாபகம் ஞாபகம் வந்துச்சு. அதாவது இளவேனில் காலம் அது எப்படி இருக்கும்? எந்த மாசத்துல வரும்? சித்திரை மாசத்துல வரும். சித்திரையிலிருந்து வைகாசி வரை இளவேனில் காலமாக இருக்கும். ரொம்ப ஒளி வெப்பமாக இருக்கும். அந்த வசந்த காலம் என்று கூட நாம் சொல்லலாம். அப்புறம் முதுவேனில் காலம் அருமையான வெப்பம் கொண்ட காலம். அது ரொம்ப அதிகமான வெயில். இப்போ மே ஏப்ரல் மே கூட ரொம்ப வெயிலாம் கிடையாது, எல்லாம் ஃபாரின் மாதிரி மாறி போச்சு, ஐரோப்பா நாடுகள் மாதிரி மாறி போச்சு. ஏப்ரல் மேலெல்லாம் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுதான் போன வருஷம் மழை வெயிலே ஏப்ரல் மே மாதத்துல தான் பார்க்க முடியும். எல்லாம் மாறிவிட்டது, எல்லாம் வந்து ஐரோப்பா நாடுகள் மாதிரி மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ எப்போ அதிகமான வெயில் இருந்துச்சு அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். அதான் அந்த முதுவேனில் காலம், அப்புறம் கார்காலம். கார்காலம்னா மழை பெய்ய பெய்யக்கூடிய காலம், ஆவணி புரட்டாசி. அப்புறம் குளிர்காலம், அது இலையுதிர் காலம். ஃபாரின்ல வெளிநாடுகளில் ஐப்பசி கார்த்திகை மாதம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பனி ஊற்றுது, பனியாக கொட்டுது. எந்த மரத்துலையும் ஒரு இலை கூட இல்லை. ஒருவேளை அது மாறுவதற்கு ரொம்ப நாளாக ஆகிறார். இப்படியாக அப்புறம் முன்பனி காலம், அப்புறம் பின்பனி காலம் என்று சொல்லி ஆறு விதமான காலங்கள் இருக்கிறது. அதில் முதல் காலம் தான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்றைய முதல் வாசகத்தில் ஆபிரகாம் சாராளுக்கு ஆண்டவராகிய கடவுள் வானதூதர்கள் வழியாக தூதர்கள் வழியாக சொன்ன அந்த காலம் இளவேனில் காலம். அது வெப்பம் அதிகமாக இருந்த காரணத்தினால ஆபிரகாம் அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வந்து உட்கார்ந்திருக்கிறார். ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இளவேனில் காலத்திலே நான் மீண்டும் வருவேன். சாராவுக்கு கூட நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருந்த சாராவின் மீது இரக்கம் கொண்டிருந்தார். நூற்றி மூணு சொல்றது நூற்றி மூணு சொல்றதை போல ஆண்டவர் சாரா மீது இரக்கம் கொண்டிருந்தார். அவரை தண்டிக்கவில்லை. அவர் நம்பிக்கையற்று இருந்தார். ஆனாலும் கூட அவரை மன்னித்து அவருக்கு இன்னுமாய் அதிகம் பரிவு காட்டி இரக்கம் காட்டி நேசக்கரம் நீட்டி அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, இன்றைய முன்னுரையில ஒரே ஒரு காரியம் அழுத்தி வாசித்தார்கள். என்ன அப்படின்னா, அற்புத குழந்தை இயேசு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை தரும்படியாக நாம் வேண்டிக் கொள்வோம் என்று எப்படி அந்த ஆபிரகாம் சாராவின் மீது கருணை கொண்டு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரோ அதே போல நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், அவர்கள் குடும்பத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை இயேசு அவர்களை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை தரவும், அவர்கள் மீது பரிவு கொள்ளவும், நேசக்கரம் நீட்டவும், நாமும் ஒருவர் மற்றவரோடு, குறிப்பாக வீட்டில் உள்ள பெரியவர்களோடு தொடர்பு கொண்டு பாச உறவுகளை, நேச உறவுகளை வளர்த்துக் கொள்ளவும், அவர்கள் மீது தேவையான பரிவை காட்டவும் வரம் வேண்டுவோம். ஆமென்.